ம், போலாம்.
தமிழ், மலையாளம், தெலுங்குன்னு பல ஹிட் கொடுத்த டாப் ஆக்டராங்க இவரு. நடிப்பு, செண்டமேளம், மிமிக்ரின்னு மட்டும் இல்லாம பெண்களோட கலையும் தெரிஞ்சு வச்சு கலக்கிறாரே. யாரு சார் நீங்க?
வானம் பறந்து பார்க்க ஏங்கும் பூக்கள் சிறகை நீட்டுதா, ஓடும் நதியினிலே ஓடம் ஓய்ந்து கரையை தேடுதா.
பொண்ணுங்களுக்கே டஃப் கொடுப்பீங்க போலயே. இந்த வீடியோவை ஆக்டர் ஜெயராம் அவர்கள் அவரோட இன்ஸ்டா பக்கத்துல ஷேர் பண்ணியிருக்காரு.
எங்கும் இவனும் குழந்தையா, வார்த்தையில் இவன் மழலையா, சிரிப்பில் இதயம் பொங்குதே, கருணை சிந்துதே.
ஓணம் பண்டிகைக்கு நான் தான் எல்லாமே ரெடி பண்ணுவேன், முக்கியமா கோலம் நான் தான் போடுவேன் அப்படின்னு வீட்டுக்கு முன்னாடி ரொம்ப அழகான பூக்கோலத்தை தானே களத்துல இறங்கி போட்டிருக்காருங்க.
காற்று மலையில் மோதலாம், அந்த கடலில் சீரலாம், இந்த குழந்தை கூட்டத்தில் இவனும் தென்றலே.
சார், உங்க முன்னாடி பொண்ணுங்களே தோத்துருவாங்க போங்க அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு அந்த பூக்கோலத்தை பார்க்கும்போது. ஏன்னா ஒவ்வொரு பூவையுமே அவ்வளோ அழகா செலக்ட் பண்ணி ஃபைனலி அதெல்லாம் சரியா இருக்கான்னு செக் பண்ணிட்டு தன் குடும்பத்தோட ஓணம் பண்டிகையை ரொம்ப ரொம்ப சிறப்பாக கொண்டாடி இருக்கிற இந்த வீடியோ இணையத்துல வைரலா பகிரப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. ஆக்டிங், மிமிக்ரி, சண்டை மேல மட்டும் இல்ல, இதுவும் எனக்கு அத்துப்படி அப்படிங்கிற மாதிரி இன்னும் என்னெல்லாம் சார் தெரிஞ்சு வச்சிருக்கீங்க அப்படின்னு பல பேரும் இதுக்காக கமெண்ட் பண்ணியிருக்காங்க.
புதிய வானம் பறந்து பார்க்க ஏங்கும் பூக்கள் சிறகை நீட்டுதா.
ஹாப்பி ஓணம் அப்படின்னு பல பேரும் இதுக்காக வாழ்த்துக்களும் சொல்லியிருக்காங்க.